வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த வீடியோவில் பார்த்த கூடன்குளம் திரு வீரக்குமார் ஜாய்ஸ் ஆசிரியை மகள் அனி அல்பிதா அவர்களுக்கும் திருமூல நகர் திரு வில்லியம் பிரபு லதா அவர்களின் புதல்வனுமான திரு ஜார்ஜ் வின்ஸ் சாமுவேல் அவர்களுக்கும் நிச்சயதார்த்த விழா கடந்த 27/8/2025 மணப்பெண் வீட்டில் வைத்து நடைபெற்றது. அதற்கு பிறகு வரவேற்பு விழா அருள் பிச்சையா ஆசிரியர் அவர்கள் காம்பவுண்டில் வைத்து நடைபெற்றது. விருந்தும் அங்கேயே நடைபெற்றது. அதற்கு முன்பதாக கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலய அருட்தந்தை அவர்கள் வந்து ஜபித்து இந்த விழாவை தொடங்கி வைத்தார். அந்த நிகழ்ச்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி தொடர்ந்து இசையோடு பாருங்கள். வருங்கால மணமக்கள் அல்பிதா ஜார்ஜ் அவர்களை வாழ்த்துங்கள்.
வாழ்வின் மாண்பினையும் உரிமைகளையும் கடமைகளையும் நன்றாக கற்று அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் திருமணத்தை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க ஜெபத்தாலும்
பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகனும் தூய ஆவியாருக்கும் ஆட்சியுண்டாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை.
ஜபித்து முடித்து பாடல் பாடும் வேளையில் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் மோதிரம் மாற்றும் நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நடைபெற்றது.
எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
இப்போது மணமக்கள் இருவரும் பரஸ்பரம் மோதிரம் மாற்றிக்கொண்டார்கள். இந்த மோதிரம் மாற்றும் நிகழ்ச்சியின் விரிவான காட்சியை நாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நிச்சயதார்த்தம் இருவருக்கும் நடைபெற்று முடிந்துவிட்டது. இப்போது அருட்தந்தை அவர்கள் இருவரையும் ஆசீர்வதித்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்வார். அதனைத் தொடர்ந்து மணமகன் மற்றும் மணமகள் வீட்டு சொந்தங்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் மேடைக்கு வந்து வாழ்த்தி அவர்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு செல்வார்கள். இந்த மேடைக்கு பக்கத்திலேயே இரவு சிறப்பு உணவாக இட்லி, புரோட்டா, சப்பாத்தி போன்ற சிறப்பு உணவு வகைகள் இரவு டின்னராக வழங்கப்படுகின்றன. இனி தொடர்ந்து இசையோடு இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அவ்வப்போது நான் வருகிறேன். மணமக்களை அருட்தந்தை அவர்கள் ஆசீர்வதித்து பிறகு மணமகளின் தகப்பனார் மற்றும் தாயார் சிலுவையிட்டு ஆசீர்வாதம் வழங்குகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மணமகனின் தகப்பனார் மற்றும் தாயார் சிலுவையிட்டு தங்களது பிள்ளைகளுக்கு நிச்சயதார்த்த வாழ்த்தினை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய திருமணம் வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி நடைபெறும். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தாயார் மற்றும் திருமதி ஜெசி ஜெயராஜ் மற்றும் திருமதி இந்திரா விபிஆர் மணி மற்றும் அருட்தந்தை ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வருங்கால மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் தகப்பனார் மற்றும் தாயார் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து அவருடைய மணமகனின் சகோதரனும் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தாயாரோடு இணைந்து ஆசிரியராக பணியாற்றும் திரு ஆதி ஆசிரியர் மற்றும் அவருடைய மனைவி ஆகியோர் இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகளின் அண்ணன் அஸ்வின் அவர்களும் அண்ணியார் அவர்களும் இணைந்து தங்களது குழந்தையோடு வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மூவொரு இறைவன் தேர்ந்து வரைந்த அழகின் ஓவியமே, நீ அழகின் காவியமே. நிலவின் மேலே ஒளியாய் நின்று எம்மையாள்பவளே, திரு கல்யாண தாயவளே. மூவொரு
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் திரு விபிஆர் மணி பிரபல தொழிலதிபர் அவர்களும் அவருடைய மனைவியும் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இறைவன் தேர்ந்து வரைந்த அழகின் ஓவியமே, நீ அழகின் காவியமே. நிலவின் மேலே ஒளியாய் நின்று எம்மையாள்பவளே, திரு கல்யாண தாயவளே. ஒளிரும் முன்முக தரிசனம் இருளை நீக்கும் அற்புதமே. ஒளிரும் முன்முக தரிசனம் ஓயாலைகளின் நம்பிக்கையே. ஓயாலைகளின்
இப்போது நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தாயார் திருமதி ஜாய்ஸ் ஆசிரியரோடு இணைந்து பணியாற்றும் திருமதி கிறிஸ்டி ஆசிரியர் அவர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து நிச்சயதார்த்த தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் பெரியப்பா மகன், அதாவது அண்ணன் தொழிலதிபர் திரு சுதர்சன் அவர்கள் தனது மனைவியோடு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
நம்பிக்கையே. மூவொரு இறைவன் தேர்ந்து வரைந்த அழகின் ஓவியமே.
இப்போது மேடைக்கு வந்து வருங்கால மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் நெருங்கிய சொந்தங்கள் என்று நினைக்கின்றேன்.
நீ அழகின் காவியமே.
இப்போது நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் பெரியப்பா மகன், அதாவது அண்ணன், பிரபல தொழிலதிபர் திரு தர்மா அவர்கள் தனது குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வருங்கால நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் திரு செல்வகுமார் ஆசிரியர் அவர்களும் தொழிலதிபர் திரு சுதர்சன் அவர்களும். இப்போது நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அத்தை மாமா குடும்பத்தினர் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இன்னொரு அத்தை குடும்பத்தார் வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அத்தையின் மகள் மற்றும் மருமகன் மற்றும் மருமகன் குடும்பத்தார் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கல்வாரி மலையில் எமக்கு தாயாய் காலமெல்லாம் நீயே இருக்க, பிள்ளைகள் நாங்கள் உம்மை தேட நீயோ வருகின்றாய் எம்மை தேடி. உம்மை நம்பி வருவோரே வரும் வெறுமையோடு போவதில்லை, ஏனெனில் நீ தோன்றும் முன்னே அருளின் நிறைவாய் தோன்றினாயே. ஏனெனில் நீ தோன்றும் முன்னே அருளின் நிறைவாய் தோன்றினாயே. ஒளிரும் உன்முக தரிசனம் இருளை நீக்கும் அற்புதமே. ஒளிரும் உன்முக
இப்போது நிச்சயதார்த்த விழா தம்பதியினரை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் நிச்சய விழா மணமகன் திரு ஜார்ஜ் அவர்களின் நெருங்கிய குடும்பத்தினர் மற்றும் உறவுகள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தரிசனம் ஓயாலைகளின் நம்பிக்கையே, ஓயாலைகளின் நம்பிக்கையே. மூவொரு இறைவன் தேர்ந்து வரைந்த அழகின்
இப்போது நிச்சயதார்த்த விழா தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நிச்சய விழா நாயகியின் நெருங்கிய சொந்தங்கள், அதாவது அத்தை, மாமா, பெரியப்பா மற்றும் அண்ணன், அண்ணி குடும்பத்தார் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஓவியமே திரு கல்யாண தாயவளே. வியர்வை சிந்தும் குடும்பம் உனது, நிறைவு தருகின்ற வாழ்வும் உனதே. இறையால் எல்லாமாகும் என்றே உலகின் மீட்புக்காய் அடிமையானாய். காக்கும் இறைவனின் வல்ல செயலை எங்கள் வாழ்விலும் உணர வைத்தாய். கவலையில்
இப்போது நிச்சயதார்த்த விழா தம்பதியினரை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகன் ஜார்ஜ் அவர்களின் தாயாரோடு இணைந்து அவருடைய உறவினர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் பிரபல தொழிலதிபர்கள் திரு ரவிசெல்வன் மற்றும் தொழிலதிபர் திரு தங்கராஜ் மற்றும் ரவிசெல்வன் அவர்களின் மனைவி ஆசிரியை அருளரசி மற்றும் மணமகளின் தாயார் ஜாய்ஸ் ஆசிரியை ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லா வாழ்வு தந்து உம்மை புகழ
ஒருபுறம் நிச்சய விழா வரவேற்பு நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் மறுபக்கத்தில் இரவு நேர விருந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இட்லி, சப்பாத்தி, புரோட்டா என வகையான உணவுகள் இரவு நேர விருந்தாக வழங்கப்பட்டு அனைவருக்கும் பரிமாறப்பட்டு கொண்டிருந்தன. அனைவரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டுவிட்டு நிச்சய விழா தம்பதியினரை வாழ்த்தி சென்று கொண்டிருந்தார்கள்.
ஆற்றல் தந்தாய். கவலையில்லா
விழாவானது முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. தற்போது மேடைக்கு வந்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு மோகன் ஆசிரியர் குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் குடும்பமாக. தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு சித்திரை பாண்டி குடும்பத்தார் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இணையர்களே, இந்த கூடன்குளம் திரு வீரக்குமார் வீட்டு நிச்சயதார்த்த விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விழா சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோ உங்களை சந்திக்கிறோம். உங்கள் நண்பர் விடைபெறுவது உங்கள் நண்பர் ராஜேஷ், கூடல் விழா, கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம்.